நம்ம ரெண்டு பேரும் நம்ம என்னத்தை சம்பாரிச்சுக்கிட்டோம்? இன்னைக்கு யார் யாரோ காரு, வீடு, பங்களா, நேத்து வந்தவங்கெல்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க தம்பி.
உங்களுக்குள்ள அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சிரிச்சுட்டு ஒருத்தர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளேயும் சோகம் இருக்குங்கிறது வந்து நான் உணர்ந்தவன் தான். ஒரு நல்ல நகைச்சுவை செய்கிற யாராக இருந்தாலும் அவங்க கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா பார்க்குற எங்களுக்குமே அது வந்து
இவ்வளோ படங்கள்ல ரஜினி அண்ணன், கேப்டன் என் கையால கார்டு கொடுத்தாரு. சடன்லி எனக்கு இவ்வளோ கஷ்டம். எல்லாரும் கேட்குறாங்க, சம்பாரிச்சது எங்க, சம்பாரிச்சது எவ்வளோ தம்பி சம்பளம் கொடுப்பாங்க?
நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா அக்காவை மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஸ்தானத்துல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு வந்து தன்னால் வந்து கஷ்டப்படுறேன்னு ஒரு வார்த்தையை அவங்க வாயாலேயே சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இது நடந்துச்சு, என்ன அவங்களோட வாழ்க்கையை திருப்பி போட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்களும் அனலைஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம கூட பேச நினைக்கிறாங்க. இன்னைக்கு இப்போ சொல்ல போகிற இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, வளரும் சந்ததிகளுக்கு, வளரும் நட்சத்திரங்களுக்கு, வளர்ந்துட்டு இருக்கிற நட்சத்திரங்களுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். அது தயவு செய்து இதை புரிஞ்சுக்குங்க. சொல்லுங்க.
ஆமா தம்பி. ஆமா, இல்ல அதான் கரெக்ட் நீங்க பேசுறது. அதனால தம்பி அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு சீனா நடிச்சு கஷ்டப்பட்டு ஐநூறுரூவா தான் சம்பளம் கொடுப்பாங்க. எனக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாது.
அந்த நேரத்தில் புரியுது.
எனக்கு ஏவிஎம்ல கொடுத்த செக்கை வச்சு தான் இந்தியன் பேங்க்ல அக்கௌண்டே அக்கா ஓப்பன் பண்ணேன்.
First class.
ஐநூறுரூவா எங்களுக்கு அப்போ பெரிய காசு.
அதான் கொட்டுப்பட்டாலும் மோதிர கையில் கொட்டு பண்ணுவாங்க. நீங்கள் ஏவிஎம் செட்டியார் கையிலே கொட்டு வாங்கியிருக்கீங்க, செக்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கிட்டோம். ஏன்னா நான் ஒரு சீன் ரெண்டு சீன் நடிச்சா கூட அப்போல்லாம் வந்து S P Muthuraman sir director, Rajini அண்ணனை வச்சு நிறைய படம் இயக்குன பெருமை அவருக்கு தான் உண்டு.
சரி, படம் நிறைய பண்ணியிருக்காங்க. உண்மை.
ஏன்னா அவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுவார், என்ன நீ காரைக்குள்ள இருந்து இப்படி வந்துட்ட வாசுகி, ஊருக்கு போ, படி, சினிமா ஆசையெல்லாம் வேணாம்லாம் அப்படிலாம் எனக்கு சொல்லுவார் அவர்.
ம் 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 அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
இல்லை, அவர் சொன்னது நியாயம். நான் போலீஸாக தான் ஆயிருக்கணும். எங்கள் அப்பா என்னை போலீஸ் ஆக்கணும்னு தான் ஆசைப்பட்டார்.
ஆமாம், ஹைட்டு வெயிட்டுக்கும் நீங்கள் வந்து வந்திருக்கலாம்.
ஆ என்னை வந்து நான் இப்போ சினிமா துறைக்கு வரலைன்னா எங்கள் அப்பா நான் நான் சினிமா துறையில் ஆசைப்படும் போது என்னை திட்டுவார், ஏ போலீஸ் ஆயிடு.
என்னென்ன நீங்கள் அப்படி வந்திருந்தா இன்னைக்கு பெரிய பொசிஷனில் இருந்திருப்பீங்க போல.
அதுதான் தம்பி தலைவர் சிஎம் இருக்கார்ல அப்போ. அப்போ எனக்கு அந்த போலீஸ்னா அப்போ வந்து பெண் போலீஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க அப்போ.
ஆமாம். ம் ம்
அதில் வந்து எங்கள் அப்பாவுக்கு வெறி, என்னை போ பொம்பளை போலீஸ் ஆக்கணும்னு, நான் சினிமாவில் வரணும்னு.
ஓகே. <laughs> சரி சரி,
இப்படி இப்படி ஒரு போராட்டத்தில் நான் எப்படியோ ஒரு சீனோ ரெண்டு சீனோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி அக்கா உள்ளே பூந்துட்டேன்.
Very good.
பூந்து அப்படி இந்த ஏவிஎம் ஸ்டுடியோலாம் சுற்றி சுற்றி வரும்போது தான் ஒரு நாள் புரட்சி தலைவர் அங்கே வர்றாரு.
ம் ஓகே.
ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வர்றாரு. சிஎம் அந்த அம்பாசிடர் கார்ல அந்த தலைவர் வருவாங்க.
ம் ம் Four triple seven.
ஆமாம், இதை ஏன் அக்கா சொல்கிறேன்னா, அம்பிகா ராதா அந்த படம் அவங்க ஏதோ பூஜை சம்திங், அந்த பூஜைக்கு தலைவர் கிளாப் அடிக்க வர்றாரு.
ம் First class.
ஆ அப்போ முடிச்சுட்டு தலைவர் எதிரில் வர்றாரு.
ம்
நான் வழக்கம் போல ஏவிஎம் ஸ்டுடியோ போய் ஒரு ஆம்பளை சுத்துற மாதிரி சுத்துவேன் அக்கா. தலைவர் எதிரில் வந்தோடனே நான் வணக்கம் பண்ணோன்னே தலைவர் காரை நிப்பாட்டிட்டாங்க.
ம்
அது வந்து கிளாஸை இறக்கணும்னா வணக்கம் அப்படின்னு
நாங்கள் சொந்த ஊர் காரைக்குடி என்னென்னமோ. அதுக்கு முன்னால் ஆல்ரெடி தலைவர்கிட்ட வந்து நான் முந்தானை முடிச்சுல ஷீல்டு வாங்கியிருக்கேன். இப்போ இது தலைவர் எப்படி நம்மளை ஞாபகம் வச்சிருக்க போறாரோ என்னமோ, வணக்கம் அப்படின்னோன்னா அப்படி என்ன ஒரு பொம்பளை என்னன்னா தலைவர் வண்டியை நிறுத்தி அப்போ நான் பக்கத்தில் போய் ரெண்டு வார்த்தை தான். அதுக்குள்ளேயும் போலீஸ்காரங்க வந்து அப்புறம் தலைவர் எப்படி நிப்பாட்ட சொன்னார், நீங்கள் தான் எனக்கு பேர் வச்சிங்க ஏதோ என்னமோ சொன்னேன். அப்படி டக்குன்னு அப்படியம்மா என்ன சின்ன சின்ன தலைவர்கிட்ட சொல்லிட்டேன்.
நீங்க வாசுகின்னு பேர் வச்சீங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அவர் யோசிச்சிருப்பாரு.
ஆ கேட்டாரே, கிருஷ்ண மகளா அப்படின்னு கேட்டாரு. எங்க அப்பா பேரையே சொல்றாரு தம்பி.
First class, first class, first class, first class, first class.
அதுலதான் நீங்க நீங்க இந்த அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணணுங்கிறதுனால தான் அக்கா எனக்கு
Note this point your honour அப்படின்னு.
கை கால்லாம் ஆடிருச்சு எனக்கு.
சரி.
ஒரு புரட்சி தலைவர் நம்மகிட்ட பேசிட்டாரே.
ஆ.
ஏன்னா எவ்வளவு நாள் கழிச்சு ஆறு மாசம் குழந்தைய தூக்கி, அப்ப எனக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது நல்லவனுக்கு நல்லவன் படத்துல பாத்தீங்கன்னா அப்படி வெட வெடன்னு ஒல்லி குச்சி மாதிரி.
அ. ஆமா, ஆமா.
இப்ப சுகர்லாம் வந்துருச்சு, இப்போ இந்த பழைய உடம்பு வந்துருச்சு, இப்ப வெட வெடன்னு இருப்பேன்.
சரி.
அப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா அக்கா அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் தலைவர் வண்டி கும்பிட்டேன். ஏதாவது பிரச்சனைனா தோட்டத்துக்கு வாங்கன்னாரு.
வாங்க. ம், ம்.
ஆனா நான் பண்ணின பெரிய தப்பு நான் தோட்டத்துக்கு போகாதது தான். ஏதோ ஒன்று என்னை ஒரு போலீஸ்க்கு படிச்சிருப்ப ஏதோ ஒன்று என்னை தலைவர் என்னை இன்னைக்கு இது பண்ணி விட்டுருவாரு.
ம்.
ஆனால் என் தலையில எழுதலையே தம்பி. தலைவர் வீட்டுக்கு போனால் எப்போதுமே சாப்பிடலாம். அங்கே வந்து அந்த ராமாபுரம் தோட்டத்தில் அண்டா அண்டாவா வேகும்.
ம்.
அதே மாதிரி நம்ம ஷகீலா வீட்டுக்கு போனால் பசின்னா விட மாட்டான்.
இப்ப பாருங்க, அண்டா அண்டா வெந்துட்டு தான் இருக்கு.
இந்த தான் வெந்துக்கிட்டு இருக்கு ஆல்ரெடி.
நாம் சாப்பிடுவோம்.
இப்போ பிரியாணி இப்போ அடுத்து கட் பண்ணா.
சாப்பிடுவோம்.
ஆமாம், அன்னைக்கெல்லாம் பசியில் போனோன்னா பறந்துட்டா அக்கா வாங்க வாங்கன்னு உட்கார வச்சு போன உடனே. ஏன்னா உண்மையை சொல்கிறேன், நான் நிறைய வீட்டுக்கு போயிருக்கேன்.
புரியுது, புரியுது.
யாரும் ஒரு தண்ணி கூட ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் கொடுப்பாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு தான் டீ ஏதாவது குடிக்கிறீங்களாம்பாங்க. வயிறு பசியால் அங்கே துடிக்கும். ஒரு சோறு திங்கிறீங்களா கேட்க மாட்டாங்க. அதை ஏன் நான் புரட்சி தலைவரை இதில் கொண்டு வந்து நிப்பாட்டுறேன்னா, தலைவரை உலகத்துக்கே தெரியும், அவர் வாரி கொடுக்குற வள்ளல், அதுலேயும் சாப்பாடு சத்துணவு தந்த சரித்திர நாயகன்.
கரெக்டு. உண்மை.
அந்த வயிறு சார் தம்பி பட்டு புடவை கட்டியிருக்கேன், தோடு போட்டிருக்கேன், இதெல்லாம் போதுன்றலாம். இந்த ஒரு ஜான் வயிறு நம்ம ஏன் இன்னைக்கு அக்காவுக்கு சாப்பாட்டுக்கு நம்ம ரோடு ரோடா தெரியுறேன், ரோடு ரோடா அந்த சாப்பாட்டுக்கு வழியில அந்த சோத்தை வயித்தை போட்டு குளிர வைக்கிறாங்கன்னா அது புரட்சி தலைவரும் எனக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சகிலாவும் தான்.
ம். புரியுது.
நேற்று கூட அவங்க வீட்டில் கருவாடு வறுத்து சாம்பார் வச்சு ரசம் வச்சு எனக்கு சோறு போட்டான்.
என்கிட்ட சொல்லியிருக்க, ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும் அக்காவை. அவங்க வந்து அவ்வளோ நல்லவங்க. அவங்க அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு.
அது என்னன்னாப்பா, ஆமா ராஜா,
நீங்கள் இன்னைக்கு பார்க்குற ரசிகர்கள்னு சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நாலு பேர் நினச்சாங்கனாவே வேணா பாருங்க, தலையெழுத்து மாறும்.
இல்லை மாறிடுச்சு இப்ப.
Very good. ம்.
எதுக்குன்னா அவளே என்னைய சொல்லுவா, நீங்க ஒரு கள்ளம் இல்லாத ஒரு கள்ளம் உள்ளம் இல்லாதவங்க. நான் சொல்லுவேன், நீ மட்டும் என்ன சகி, நம்ம ரெண்டு பேரும் நம்ம என்னத்தை சம்பாரிச்சுக்கிட்டோம்.
ம். ம்.
இன்னைக்கு யார் யாரோ காரு வீடு பங்களா, நேத்து வந்தவங்க எல்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க தம்பி.
சரி, அவங்க அவங்க உழைப்புல வந்ததுன்னு நினச்சிப்பாங்க. அவங்களும் நல்லா இருக்கட்டும்.
இவ்வளவு நேரம் நான் கலகலன்னு பேசினேன்.
இல்லை இல்லை, உங்களுக்குள்ள அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சிரிச்சுட்டு ஒருத்தர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளேயும் சோகம் இருக்குங்கிறது வந்து நான் உணர்ந்தவன் தான். ஒரு நல்ல நகைச்சுவை செய்கிற யாராக இருந்தாலும் அவங்க கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா பார்க்குற எங்களுக்குமே அது வந்து
இவ்வளவு படங்கள்ல ரஜினி அண்ணன் கேப்டன் என் கையால கார்டு கொடுத்தாரு.
ம்.
சடன்லி எனக்கு இவ்வளவு கஷ்டம்.
எல்லாரும் கேட்குறாங்க, சம்பாரிச்சது எங்க, சம்பாரிச்சது எவ்வளோ தம்பி சம்பளம் கொடுப்பாங்க?
இல்லை அன்னைக்கு என்ன?
ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ஏவிஎம் ஸ்டுடியோல நான் இடம் வாங்க முடியுமா? வீடு வாங்க முடியுமா? அம்மாவுக்கு சடன்லியாக கேன்சர் வந்துருச்சு, அம்மாவை காப்பாற்றணும்.
ஆமாம், இல்லை இல்லை உங்களோட பொறுப்புகள் உங்களுக்கு நிறையா இருந்துருக்கு.
எப்படி தம்பி நாங்கள் வந்து அந்த பொண்ணு தான் என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ச எல்லாரும் இப்போ ஒரு நேரத்தில் என் சொந்த பந்தங்களை கூட நான் இன்டர்வியூவில் தப்பு தப்பாக பேசினேன். தப்பாக பேசல, என்னை ஆதரிக்கலை அப்படின்னு. இப்போ கூட இதுக்கப்புறம் இப்போ சகிலாவெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணாங்க. ஏதோ ரெண்டு புடவை கிடவை எடுத்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் அது ஆசிரமத்தில் சேருங்கன்னு சொன்னால் நீங்கள் கை கால் தானே நல்லா இருக்கு, யார் உங்களை சேர்ப்பாங்க அப்படின்றாங்க. இந்த வயசுல நான் போய் எங்கே வேலை செய்யறது சொல்லுங்க.
இல்லை, அதனால தான் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லும் போதும் கூட உச்சத்தில் இருக்கவங்க இப்படியே இருந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சினிமா வந்து அப்படி கிடையாது இல்லைங்களா? உங்களை உங்களை வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக தான் செட் பண்ணி காட்டுறேன் அவங்களுக்கு.
அதான்
அவங்களுக்கு புரிதல் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்து லைஃப்பில் ஏதாவது ஒன்று நீங்கள் அந்த காலகட்டத்தில் செஞ்சுருக்கணுமோ, சினிமா மட்டும் இல்லாமல் பேரலாக நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கணும்னு இப்போ ஃபீல் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா தம்பி, நடிகர் சங்கம் இருக்கு, நடிகர் சங்கம் கார்டு இருக்கு, என்ன பிரயோஜனம்? இதே இப்போ எங்கள் தலைவரோ எங்கள் அம்மா புரட்சி தலைவி செத்ததுக்கு அப்புறம் தான் தம்பி எனக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நான் பேச்சாளரானேன். இது வரைக்கும் நான் தலைவர் பேர் வச்சதே உங்ககிட்ட சொன்னேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
நீங்கள் தொடச்சிக்கோங்க, ஃபஸ்ட்டு தொடச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
இல்லை ராஜா, என்னை அறியாம நான் நல்லா தான் சந்தோஷமா பேசுவேன்.
<laughs> சரிக்கா.
அது சகிலாவுக்கே தெரியும், கள்ளங்கபடம் இல்லாதவ.
இல்லை இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் அந்த
அந்த வறுமை மனசுக்குள்ள வந்தோடனே என்னை அறியாம அந்த கண்ட்ரோல் பண்ணாம
ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் அக்கா, இந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் கடவுள் வந்து உங்களுக்கு பதில் சொல்லித்தாங்கணும்.
சடன்லியா எனக்கு இவ்வளவு கஷ்டம் வரும். நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க, அக்கா இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள உலகம் திரும்பிருச்சுக்கா அப்படின்னீங்க. நான் சம்பாரிச்சது பேங்க்ல போ, கம்மி சம்பளம் தான், கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில். ஆச்சி மனோரமா கூட லட்சங்களை நாங்க அப்புறம் தான் பார்த்தோம்னாங்க. அந்த வந்ததுல எங்க அம்மாவுக்கு கேன்சர் வந்துருச்சு. எங்க அம்மாவை பார்ப்பனா, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணுவேனா, நான் பேங்க்ல போட்டுக்குவேனா, சேர்த்து வச்சு.
நீங்கள் அந்த திருமணம்ங்கிற ஒரு பந்தத்துக்குள்ளேயே போகலையா?
இல்ல இல்ல போயிட்டேன் போயிட்டேன்.
போயிட்டீங்க. ஓகே, அப்படியா?
அந்த அதுவும் எனக்கு ஃபெயிலியர் ஆயிருச்சு. அவரும் வந்து பிஇ சிவில் இன்ஜினியரு.
சரி
அவர் வந்து கட்சியில மாணவர் அணியில இருந்தாரு.
சரி.
நான் கூட்டத்துக்கு அம்மா கூட்டம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜாயின் பண்ணி போகும்போது வரும்போது லவ் மேரேஜ் தான், காதல்.
டுவெண்ட்டி ஒன்ல தான் கல்யாணம் பண்ணீங்க.
ஆமா, காக அப்பதான் ஜாயின் பண்றேன்.
ம், ஓகே. அரசு
கல்யாணம் அப்ப பண்ணல, அப்பதான் லவ்.
அப்போ லவ் தான் ஆரம்பி.
இதே மேல்மலையனூர் இப்ப பக்கத்துல செஞ்சி பக்கத்துல இருக்கு. அந்த கோயிலுக்கெல்லாம் என்னை கூட்டிட்டு வருவாரு.
ஓகே. ஓ,
லவ் தான், லவ். அந்த கல்யாணத்துலயும் அதுவும் எனக்கு ஃபெயிலியர் ஆயிருச்சு.
என்ன காரணம் அது?
ஏன் இப்ப சினிமாவுல தம்பி எப்படியோ நான் ஒத்துக்கல. அப்புறம் எங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க. காமெடி நடிகை ஆயிட்டேன். அப்புறம் என்னுயிர் கண்ணம்மா படத்துல அண்ணன் சிவச்சந்திரன் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வாய்ப்புகள் வந்துருச்சு, வாசு சார் கொடுத்தாங்க, சாதிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அம்மாட்டையும் வந்து பேச்சாளர் ஆயிட்டேன். பட்டு அந்த லவ் கட்சியில இருக்கும்போது கா காதல் கல்யாணம், ஒருவேளை எனக்கு அது கை கொடுத்துருந்தா, வீட்டில் உட்காரு நான் உனக்கு சோறு போடுறேன், நீ அரசியலுக்கும் போவேனா.
ஏன்னா இன்ஜினியர் ஆச்சு அவரு.
அதாவது அந்த ஆளு நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டது ஒரு ஹவுஸ்ல வந்து ஒரு அவருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா நடந்துக்கலாம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் ஆனவுடனே அவன் என்ன பண்ணிட்டான் தம்பி, டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அவன் இப்போ உன் கூட பேசினா சந்தேகம், கேமராமேனோட பே தம்பியோட பேசினா சந்தேகம், சகிலாட்ட பேசினா சந்தேகம்.
ம். ஓ,
என்ன அவ யாரு, அவ என்ன உனக்கு என்ன ரேட்டு பேசுறாளா அப்படின்றவன்.
ஐயோ.
அந்த மாதிரி எல்லாம் சந்தேகம். அப்புறம் தான் என்னடா நல்லா தானே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் லவ் பண்ணோம், கட்சி கூட்டத்துக்குலாம் கூட்டு போவான், மேடையில கவர் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு போயிடுவான்.
ம். ம். அட கடவுளே.
ஆமா.
ம்.
அப்புறம் ஆமா தம்பி, அவனுங்க வர்றது வந்து ஒரு நமக்கு ஒரு ஜாக்கெட் துணி வாங்கி கொடுக்கவோ, ஒரு புடவை துணி வாங்கி கொடுக்கவோ, ஒரு பத்து ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுக்கவோ வர்றது கிடையாது.
ம்.
காதலிச்சு கல்யாணம் பண்ணி இவட்ட பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு, இவளுக்கு ஜுவல்ஸ் எவ்வளோ இருக்கு, இவளை எப்படி இது பண்றது, அப்படித்தானே வர்றாங்க.
இப்ப நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாரா?
எல்லாமே போயிடுச்சு. பட் எல்லாரும் கேட்குறாங்களே, எங்க சம்பாரிச்சது, எங்க என் சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தேன், என் சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தேனே, போன மீடியாவில் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் அவங்களே நான் பத பகச்சிக்கிட்டேன். இப்போ மெட்ராஸ் வந்து அவங்க வீட்டில் கூட என்னை தங்க வைக்க மாட்டேங்கிறாங்க.
கடவுளே.
அவன் இவன் தான் முக்காசி அழிச்சான். சொந்த பந்தங்களுக்கிறது அக்கா தங்கச்சி நம்ம சம்பாதிக்கும் போது ஏதோ ஒரு கொஞ்சம் கொடுத்துருக்கோம் தான், இல்லைன்னு சொல்லலை.
சோ. ம்.
பட் ஆனால் அவங்கள போன மீடியாவில எல்லாம் சொன்னதுனால தான் இப்போ நான் இப்போ இப்போ சமீபத்தில் வந்ததுக்கு வீட்டில் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. எங்களை குறை சொல்லிட்டு எப்படி எங்கள் வீட்டுக்கு வரலான்னு.
ம். கடவுளே. ம்.
அது மாதிரி எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, என்னோட காசை அழிச்சது நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த விஷப்பாம்பு நாகப்பாம்பு தான்.
சோ.
எல்லாம் குவாலிஸ் காரு வாங்கி கொடுத்தேன், கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பவுன்.
ம்.
அப்புறம் ஜெயலலிதா அம்மா கிட்ட சம்பாரிச்சதெல்லாம் எங்க? ஒரு மீட்டிங்க்கு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா வாங்குவோம்.
அதான் கேட்குறேன்.
இப்ப கஷ்டம் வந்ததுக்கு காரணம் என்னடா தம்பி?
ஆமா, அது இல்ல இல்ல அந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க நட்சத்திர பேச்சாளர் அவங்க, அவங்களுக்கு வந்து நீங்க அப்ப நீங்க வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபாங்க அசால்ட்டா வாங்குனீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா தம்பி.
ஒரு கூட்டத்தை சேர்த்து கலகலப்பா வச்சு அந்த கூட்டத்துல தலைவர்கள் வர்றதுக்கு முன்னாடி உங்களோட பேச்சு அவ்வளவு எடுபட்டுச்சு.
ஆமா, அம்மாவே காரை நிப்பாட்டி என்கிட்ட பேசுவாங்க புரட்சி தலைவி.
அவ்வளவு பண்ணியிருக்கீங்க. அந்த அளவுக்கு நீங்க இருந்தீங்கிறது எல்லாமே தெரியும்.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க வந்து ஒரு கணிசமான ஒரு எல்லாருமே அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்னன்னா அவங்க அவ்வளவு நகை வச்சிருக்கணும், அவ்வளவு சொத்து சேர்த்திருப்பாங்களே, இன்னைக்கு இல்லைன்னு சொல்றீங்களே, இது எப்படி நாங்க நம்ப சொல்றீங்கிறாங்க.
ஆமா.
ஆனா அதெல்லாம் வந்து இப்படி ஒருத்தர் வந்து வந்து உங்க வாழ்க்கையில வந்து காதல் வளப்பட்டு உங்களை ஏமாத்தி தான் அவர் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டாரு.
ஆமா
அது இப்பதான் நீங்க சொல்லி எங்களுக்கு புரியுது.
அதான் உண்மை. ஆமா.
இல்லைங்க, காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும்.
ஆ கண்டிப்பா. ம்.
கண்டிப்பா வந்து அக்காவுடைய வறுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். இது வரைக்கும் இல்ல, நடிகர் சங்கத்துல வந்து பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அல்ல, எல்லாத்துக்குமே வந்து அவங்க வாய்ப்பு வாங்கி தரது கஷ்டம்னு அவங்க சொல்றாங்க.
நடிகர் சங்கம் என்ன பண்ணுது? நலிந்த நடிகர்களை பார்க்க மாட்டாங்களா?
நாங்க பேசி பார்த்தோம், உங்க சார்பாவே வந்து பேசணும்.
ஓஹோ ஓஹோ
அப்படி பேசும்போது நலிந்த நடிகர்களுக்கு வந்து வாய்ப்புகள் தரதுக்காக நடிகர் சங்கம் அல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதோ இல்லை அவங்களுக்கு வந்து அந்த பேமெண்ட் ப்ராப்ளம் வரும்போதோ அதை வாங்கி கொடுக்குற பணியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமே தவிர எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்புங்கிறது நம்ம உறுதி செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க.
ம் ஓஹோ ம் ம் ஆ சரி சரி சரி.
ஸோ அதனால அவங்கள நம்ம குறை சொல்லலை.
ம்
கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், வளரும் இயக்குநர்களும் சரி, அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க.
ம்
அக்கா எவ்வளோ பெரிய சீனியர்னு தெரியும். சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும், எதில் இருந்தாலும் அவங்களுடைய டேலண்ட் அவங்களால மல்டி டாஸ்க் பண்ணக்கூடியவங்க அவங்க. எனக்கு குணச்சித்திரமும் பண்ணியிருக்காங்க, நகைச்சுவையும் பண்ணியிருக்கிறதுனால நான் சொல்கிறேன், ஒரு நல்ல நட்சத்திரத்தை நம்ம இழந்துடக்கூடாது.
ம்.
உங்களோட கையில் தான் இருக்குது. தயவு செய்து மீண்டும் ஒரு முறை கன்சிடர் பண்ணுங்க. கட்சியெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வந்து அவங்க செய்த தொழில், அதெல்லாம் கன்சிடர் பண்ணக்கூடாது. அவங்க நடிக்கக்கூடிய திறமை இருக்குங்க நீங்கள் அங்கீகாரம் கொடுக்கும் பட்சத்தில் அவங்க மீண்டும் எனக்கு வந்து வறுமை போச்சுன்னு அடுத்த மீட்டிங்ல அவங்க நான் பார்க்கும்போது அவங்க சொல்லணும். அது நடக்குங்கிற நம்பிக்கையில இந்த நாள் இணைய நாளாக அக்காவுக்கும் இந்த பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே விடையணுங்கிறத ஆசையோட நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.